Welcome to Miakutty Cartoons. Walking போற சாக்கையாச்சும் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசலாம்னா இவங்க எங்க ஆளையே காணோம். டைம் தான் வேஸ்ட் ஆகுது. ஒரு ரெண்டு நட நடந்திருந்தாவாச்சு ரெண்டு கிலோ கம்மியாச்சும் ஆயிருக்கலாம். எங்கேயோ வர்ற மாதிரி தெரியுது, அவங்களே வாது வா பாருங்க.
என்னடி அம்மா செம்பருத்தி, உன்னை தேடி உங்கள் வீட்டான போனால் ஆளையே காணோம், சீக்கிரமாக வந்துட்டு. என்ன வேலையெல்லாம் முடிஞ்சா உனக்கு? எங்கடி மல்லிகா இன்னும் வரவே இல்லையா? ஆமாடி.
யாரு டீச்சர் அம்மாவா? வருவா வருவா, அவளுக்கு என்ன பேண்ட் சட்டை போட்டு மினிக்குன்னு வர லேட் ஆகும்ல, வருவா.
ஆமாடி, நானும் காலையிலேயே அவ வீட்டாண்ட போய் கூட்டிகிட்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் எங்கே போக முடியலையே, மாடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு வரதுக்குள்ளே இங்கேயே டைம் போயிடுது. எவ்வளோ வேலை தான் செய்யுறது, உட்காரவும் முடியல நிற்கவும் முடியல.
படத்துக்கு போயிருப்பால நைட்டு, அதனால வர லேட் ஆகுதோ என்னவோ.
ஆமாம், நேற்று உங்கள் வீட்டு பக்கம் ஏதோ தண்ணி வரலன்னு சண்டை போட்டுருந்தீங்களே, என்னடி ஆச்சு?
ஐயோ அதுவாக்கா, அந்த முனிசாமி பொண்டாட்டி இருக்கால, ஒரு பக்கெட் தண்ணி இப்போ எக்ஸ்ட்ரா பிடிச்சிட்டாலாம். அதுக்கு போட்டா பாரு முனியாண்டி பொண்டாட்டி சண்டை. நீங்க பாத்தீங்களா என்ன?
எங்கடி ஊர் சண்டைக்கு போகலாம் டைம் இருக்குது, எனக்கு வீட்டு வேலை செய்யவும் பாத்திரம் கழுவுமே டைம் பத்த மாட்டேங்குது. இதில் இப்போ இந்த பார்க்கில் வேறு உட்காந்து இங்கே கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகுது. வீட்டுக்கு போகலாமா என்ன? மல்லிகா வர்ற மாதிரியே தெரியல.
நம்ம தான் நடந்து வரணும், நடந்து போகணும். மல்லிகா டீச்சருக்கும் தேனுக்கு என்ன, நைன் வராங்க வண்டியில, சைன்னு போறாங்க. வந்துருவாங்க, இருங்கக்கா பேசிட்டு போவோம்.
ஏய் அங்கே பாருடி செம்பருத்தி, நீ சொல்ல சொல்ல கரெக்டாக மல்லிகாவும் தேனும் வந்துட்டே இருக்காங்க பாரு. எவ்வளோ லேட்டாக வராளுங்க பார்த்தியா இவளுங்க.
இப்போ வந்ததும் பாருங்க மைனாக்கா, நான் அங்கே போனேன் இங்கே போனேன் ஷாப்பிங் போனேன் அதை வாங்கினேன் இதை வாங்கினேன்னு பீத்து வாழுங்க பாருங்க ரெண்டு பேரும்.
பாத்தியாடி தேனு, இவங்க நமக்கு முன்னாடி வந்துட்டாங்க. என்ன கதை பேசுனாங்கன்னு ஒன்றும் தெரியலையே, வா போய் பார்ப்போம்.
என்ன மைனாக்கா செம்பருத்திக்கா எப்போ வந்தீங்க? ஒரு கால் கூட பண்ணவே இல்லை. ஆமாண்டி, உனக்கு கால் பண்ணலான்னு இருக்கும்போது தான் மைனாக்கா வந்துட்டாங்க. அதனால தான் அவங்ககிட்டயே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீங்களும் வந்துட்டீங்க.
அது சரி தேனு, நேற்று என்ன நீயும் மல்லிகாவும் இங்கேயே படத்துக்கு போனீங்களா? என்ன படம் சொல்லவே இல்லை நீ. எங்களையும் கூப்பிட்டுருந்தா நாங்களும் வந்துருப்போம்ல, ஏன்டி எங்களை விட்டுட்டு போனேன்?
அது ஒன்றும் இல்லைக்கா, நான் மட்டும் படத்துக்கு போகலான்னு போனேன். ஆனால் போகிறதுக்குள்ள ஆப்போசிட்ல மல்லிகா ஸ்கூல்ல இருந்து வந்தாளா, சரி அவளையும் கூட்டிட்டு போயிடலான்னு கூட்டிட்டு போனேன். உங்க எல்லாருக்கும் கால் பண்ணலாம்னு நினைச்சேன், பண்ண முடியலக்கா. அதுக்குள்ள ஃபர்ஸ்ட் ஷோ ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படி பண்றதுன்னு விட்டுட்டேன். சரி நம்ம எல்லாரும் இன்னொரு நாளைக்கு போகலாம் சரியா?
ஏய் ஏய் உருட்டு உருட்டு, நீ மட்டும் தனியாக படத்துக்கு பிளான் பண்ணி போயிட்டு இப்போ எங்ககிட்ட வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கியா நீ?
அட என்னக்கா நீங்க, எங்க அம்மா சத்தியமா நான் உங்களை விட்டுட்டு போகணும்னு தான் நினைக்கலக்கா. மல்லிகா அவள்கிட்ட கேட்டு பாருங்க கொஞ்சம்.
மைனாக்கா கோச்சிக்காதீங்க, நாங்கள் உங்களை விட்டுட்டெல்லாம் போல. உங்களை கால் பண்ணால் ரிங்கே ஆகலை, அது தெரியுமா உங்களுக்கு? உங்கள் ஃபோன் வேறு ஏதோ ப்ராப்ளம் சொன்னீங்களே, என்னாச்சு? ரெடி பண்ணீங்களா இல்லையா என்னமோ?
சரி சரி, யாரும் சண்டை போடாதீங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. நம்ம இங்க வந்ததே கொஞ்சம் மனசு விட்டு ஃப்ரீயா பேசலாம் தான். அதுக்குள்ள இந்த மாதிரி சண்டை போட்டுட்டா நம்ம என்ன பண்றது? ஏன் மைனாக்கா நீங்க இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா இவங்களுக்கு?
சரி சரி, நாளைக்கு நம்ம கல்யாண வீட்டுக்கு போகணும், ஞாபகம் இருக்கா? எல்லாரும் துணிமணியெல்லாம் வாங்கிட்டீங்களா இல்லையா? என்னதான் பிளான் உங்களுக்கு? கொஞ்சம் சொன்னீங்கன்னா நானும் அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகிடுவேன். நான்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டேன்பா, எனக்கு என்ன ஒரு பேண்ட்டு டிஷர்ட்டு கோட் இருந்தால் போதும், நான்லாம் கல்யாணத்துக்கு எப்போ ரெடி. மூஞ்சி கழுவி பல்ல தேய்ச்சிட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதான்.
ஆமாக்கா, நாங்க நேத்தே படத்தை பார்த்துட்டு வர வழியிலே ஷாப்பிங் மால்ல போய் துணி எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். நெக்லஸ் கூட வாங்கிட்டோம், காதுக்கு தோடு, காலுக்கு கொலுசு எல்லாமே வாங்கிட்டோம். நாளைக்கு கல்யாணத்துக்கு போக நான் ரெடி. நீங்க எல்லாம் ரெடியா? எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா இல்லையா இன்னமும்? என்னோடது எல்லாமே ரெடி தான்.
என்கிட்ட கூட எல்லாமே ரெடியாக தாண்டி இருக்கு. ஏண்டி அப்போ நம்ம எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புவோமா? நாளைக்கு சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு வந்துடுங்கடி. நான் மரத்துக்கு கீழே வெயிட் பண்ணுவேன், பஸ்ஸு போயிடும், சீக்கிரமாக வந்து சேருங்க சரியா? உங்களுக்காக வெயிட் பண்ணி அப்புறம் பஸ் வந்துருச்சுன்னா நான் மட்டும் ஏறி கிளம்பி போயிடுவேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் என்ன திட்டக்கூடாது வந்து. நானும் வந்துடுறேன்ப்பா.
ஓகே, வீட்டுக்கு கிளம்புவோமா? இங்கே இருந்தா பொழுது போயிடும், அப்புறம் நைட் இங்கேயே படுக்கை போட்டு தூங்குற மாதிரி ஆயிடும். சரி வாங்க, சீக்கிரம் நேரம் போல வீட்டுக்கு போலாம்.